ரைட்டுப்பா, இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் முடிஞ்சது. அடுத்து இந்தியா வர்சஸ் ஓமனா வர சொல்லுங்க அப்படின்னு கூப்பிட்டா, இதுக்கு நடுவுல நடந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு தெரியாதே. என் மானம் போச்சு மரியாதை போச்சுன்னு பாகிஸ்தான் நடத்தின ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அவங்க மேட்சை நாங்க ஆட மாட்டோங்க, asia cup போட்டு போறாங்க அப்படின்னு அவங்க போட்ட சீனு. அதுக்கப்புறம் சரி வாரம் அவர் மன்னிப்பு கேட்டார் அதனால அப்படின்னு சொல்லி உள்ள வந்தது. மேட்ச் ரெஃப்ரியை மாத்துங்க அப்பதான் வருவோம்னு அவ்வளவு அடம் பிடிச்சவங்க கடைசியில அப்படியே பம்முனதுன்னு நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. இதுக்கும் இதுக்கும் நடுவுல என்னங்கிறத பார்ப்போம் அந்த வீடியோல. Boys and girls, hi from Bala. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது என்ன, suryakumar yadav அவர்கள் கை கொடுக்கல. நம்ம சிவம் தூபேவும் சூரியகுமார் யாதவும் அப்படியே விறுவிறுவிறுன்னு நம்முடைய இந்தியாவுடைய ட்ரெஸ்ஸிங் ரூம் நோக்கி நடந்து போனாங்க. அப்புறமா கதவு மூடப்பட்டது. இதுதான் தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்மளுடைய பாகிஸ்தான் அணியை சேர்ந்த சல்மான் அலி அகா கானா, அவருடைய பேர் வந்து ஒண்ணு ரைட்டா. இந்த இவர் என்ன கேப்டன் என்ன பண்றாப்ல அப்படின்னா, நான் வந்து போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனுக்கு வரமாட்டேன், அவங்க மட்டும்தான் வந்து கை கொடுக்காம இருப்பாங்களா, நாங்களும் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனுக்கும் அவர் வரல. அது இல்லாம பாத்தீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் அவங்களுடைய டீம் கோச் வந்துட்டு இந்த பக்கம் அவர் வந்து இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்க்கு வந்துட்டார். அது அடுத்த விஷயம். கேப்டன் வந்து போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன் செரிமனிக்கு மட்டும் வரல. இது இவங்க சைடுல இருந்து அவங்க பண்ணாங்க. அடுத்து நெக்ஸ்ட் என்ன நடந்துச்சு அப்படின்னா, யூஏஇக்கு உடனான ஒரு மேட்ச் பதினேழாம் தேதி இந்த புதன்கிழமை நடக்கிறதா இருந்துச்சு இல்லையா, அந்த மேட்சை நாங்க வந்துட்டு விளையாட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமரை கிளப்பிக்கிட்டே இருந்திருக்காங்க இவங்க இந்த இடைப்பட்ட நாட்கள்ல. ஐசிசிக்கு ஒரு மெயில போட்டிருக்கிறாங்க. ஐயா இங்க பாருங்க, அந்த ஆண்டி பைக்ராஃப்ட்ங்கிற மேட்ச் ரெஃப்ரி யாரு, அவரை வசூல், அவரை முதல்ல நீங்க வர வச்சு ஒரு என்கொயரி நடத்தி அவர் என்னன்னு கேளுங்க. நீங்க அவர் இருந்தாருன்னா நாங்க அடுத்த மேட்சை விளையாட மாட்டோங்க, அவர் எங்களுக்கு இன்னொரு தடவை மேட்ச் ரெஃப்ரியா இருக்கக்கூடாதுங்க. அது மட்டும் கிடையாது, அவர் முதல்ல நீங்க ஐசிசியுடைய மேட்ச் ரெஃப்ரி பேனல்ல இருந்து ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. அவர் எதுக்கே ரிமூவ் பண்ணணும், அவர் என்னையா பண்ணாரு, அவர் அவனை கை கொடுக்காம போனாரு அப்படின்னா, ஐயா இந்த கை கொடுக்காம போனது இப்ப மட்டும் இல்ல, டாஸ்லயும் நடந்துச்சு. டாஸ்லயே எங்க கேப்டன் சல்மான் கிட்ட வந்து இந்த ஆண்டி பைக்ராஃப்ட் மேட்ச் ரெஃப்ரிக்காரர் என்ன சொல்லிக்கிறாப்ல அப்படின்னா, எப்பா இந்தியா கேப்டன் கூட கை கொடுக்க மாட்டாராம், இந்த டீம் ஷீட்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க மாட்டாராம்ப்பா சொல்ல சொன்னாரு, நான் வேணா கொடுக்குறேன் வாங்கிக்கணும், ஏன் அந்த கேப்டன் கொடுக்க மாட்டாரானே அப்படின்னு அங்க சண்டைலாம் போடல, சரின்னு கேட்டுட்டு வந்துட்டாப்ல. ஆனா அதுக்கப்புறமா என்ன நடந்திருக்குது அப்படின்னா, நம்முடைய பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டுல எது டாஸ் அப்பயே உங்ககிட்ட வந்து ஷீட் எல்லாம் கொடுக்க மாட்டேன்னு ரெஃப்ரி வந்து உன்ட்ட சொல்றாரு. ரெஃப்ரிக்கு என்ன வேலை இருக்குது அங்க? முடிஞ்சா இந்தியா டீம்ல இருந்து அவங்கள சொல்ல சொல்லு, அவங்க இந்த ரெஃப்ரி வந்து அவங்களுக்கு வேலை பாக்குறாங்களா, ரைட் ரைட் இந்த பாப்போம் அப்படின்ட்டு பாகிஸ்தான் வெயிட் பண்ணிருக்கு. இப்ப இந்த வந்து மெயில் போடுது. ஏன் இந்த மெயில்ல வந்து இந்தியாக்கு அகேன்ஸ்டா எதுவும் பண்ணல அப்படின்னா, ஐசிசி கோட் ஆஃப் கண்டக்ட் படி பார்க்கும்போது இந்த பிரீச் ஆஃப் ரூல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதுல வந்துட்டு ஸ்பிரிட் ஆஃப் the கேமுக்கு படி நீங்க நடந்துக்காம, ஆப்போசிட் டீமை ரெஸ்பெக்ட் பண்ணாம, கை கொடுக்காம, இந்த மாதிரிலாம் விஷயங்கள் போனா அதிகபட்சம் சும்மா ஒரு ஃபைன் ஒன்று போட்டு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஃபைனை போட்டுட்டு முடிச்சு விட்டுருவாங்க. அதை தாண்டி வந்து ஒரு பெரிய ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஃபீ, உங்க டீமை நாங்க இது பண்றோம், மேட்ச் விளையாட முடியாது, உங்களை பேன் பண்றோம், அந்த மாதிரிலாம் எந்த ஒரு சட்ட விதியும் ஐசிசில கிடையாது. இது பாகிஸ்தான் கிரிக்கெட் டீமுக்கும் தெரியும் இல்லையா. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, இவன் ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே, நம்மளை அவமானப்படுத்திட்டாங்களா, என்னடா பண்றதுன்னு யோசிச்சு இந்த ஆண்டி பைக்ராஃப்ட்ங்கிற மேட்ச் ரெஃப்ரியை கூப்பிடுறாங்க. அதாவது அவர் மேல வந்துட்டு இவங்க வந்து பிராது கூக்குறாங்க. அந்த பைக்ராஃப்ட்ங்கிறவருக்கு என்ன சார் வேலை, அவர் எதுக்கு சார் எங்களுக்கு இப்போ மேட்ச் வந்து இந்த அந்த ஆப்போசிட் டீம் கேப்டன் உங்ககிட்ட கை கொடுக்க மாட்டாரா சொல்ல சொன்னாரு, இவர் ஏன் சார் வந்து சொல்லணும்? ஒரு மேட்ச் ரெஃப்ரியா அவங்க வேலை என்ன? ரெண்டு டீமும் கை கொடுக்கணும், ஹலோ ஹாய்ன்னு சொல்லிக்கணும், வாழ்த்துக்கள் நன்றி சொல்லி கிளம்பணும். அதை பண்ண விடாம பாத்துக்கிறதுக்கு நீங்க ஒரு மேட்ச் ரெஃப்ரியா? ஒரு மேட்ச் ரெஃப்ரி வேலை என்ன சார்? மேட்ச் முடிஞ்சவங்க கை கொடுக்காம அப்படியே போறாங்க, அதை எதுவும் கேட்கவே இல்லை. இவர் ஒரு மேட்ச் ரெஃப்ரியா? இவரை முதல்ல நீங்க ரிமூவ் பண்ணுங்க சார் ஐசிசிக்கு எழுதி போட்டாங்க. இந்த மெயிலுக்கு பதிலுக்கு ஐசிசி மெயில், உங்களுடைய கோரிக்கை கண்டுக்க முடியாது, முடிஞ்சிட்டு போடா அப்படின்ட்டு ரிப்ளை பண்ணிட்டாங்க. அந்த காண்டில் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, யூஏஇ மேட்சை நாங்கள் விளையாட மாட்டோன்ற மாதிரி டென்ஷனை கிரியேட் பண்ணிருக்காங்க. லோக்கல் டைம் படி அந்த ஊர்ல இவங்க அந்த ஸ்போர்ட்ஸ் சிட்டில இருந்து ஒரு நாற்பது நிமிஷம் அவங்க தங்கியிருக்கிற ஹோட்டல் டு கிரவுண்டு இவங்க போகாமையே வந்துட்டு அப்படியே நேரத்தை கடத்திருக்கிறாங்க. அங்க போய் யூஏஇ டீம் சேர்ந்துருச்சு. அவங்க பிராக்டிஸ் ட்ரில் அது இதெல்லாம் முடிச்சு ட்ரெஸ் எல்லாம் மாத்தி ரெடி ஆகி டாஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆறு மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய மேட்ச் இவங்க வந்து அஞ்சே முக்கா வரைக்கும் ஹோட்டலை விட்டே கிளம்பல. இப்படியே லேட் பண்ணி லேட் பண்ணி லேட் பண்ணி கடைசியா அஞ்சே முக்காக்கு மேலதான் இவங்க கிளம்புறாங்க. இந்த டென்ஷன் எங்கெல்லாம் நடக்குது அப்படின்னா, ஒரு சைடு ஹோட்டல்ல இருந்து இந்த டீம் வெளியே வருமா வராதா, இன்னொரு பக்கம் வந்துட்டு இங்க மேட்ச் ரெஃப்ரி ஆன்டி பைக்ராஃப்ட் ரிமூவ் பண்ணி அவங்க ஐசிசிக்கு வச்ச கோரிக்கை என்ன பண்ண போறாங்க. ஐசி ஆன்டி பைக்ராஃப்ட் எங்கன்னா ஒரு அஞ்சு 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 பத்து போல அப்படியே வெளியே வராப்புல மொல்லமா. என்ன வெளியே வராரு, இவர் கிரவுண்ட்ல இருக்கிறாரு, அப்ப இவர் இருந்தாருன்னா அவங்க வரமாட்டாங்களா அப்படின்னு. மூணாவது டென்ஷன் எங்க, லாகூர்ல பாகிஸ்தானுடைய அவங்களுடைய ஹெட் குவார்டர்ஸ்ல பிசிபில வந்து என்ன நடக்க போகுது, அங்கிருந்து ஒரு அறிவிப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு மத்தியில என்ன நடக்குது அப்படின்னா, அவங்களுடைய பிசிபியோட சேர்மேனு என்ன பண்றாப்புல அப்படின்னா, பழைய சேர்மன் கூப்பிடுறாங்க. ஐயா இந்த இதுல என்ன முடிவு இருக்குன்னு தெரியல, ஒரே மண்டகுழப்பமா இருக்கு, கொஞ்சம் வாங்கன்னு ரமீஸ் ராசா இந்த பழைய ஆட்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களோட வச்சு நடத்தி என்ன பண்ணலாம், மேட்சுக்கு போக முடியாதுன்ட்டோம். அவன் ஐசிசி மேட்ச் நீங்க விளையாட மாட்டேன்னு சொன்னா நாளை அப்படின்னு நீ ஒரு ஐசிசி டோர்னமெண்ட் விளையாட முடியாது, உனக்கு எங்கேயுமே எதுவுமே இருக்காதுன்னு மிரட்டுறாங்கய்யா போனை போட்டு. இப்ப என்ன பண்றது அப்படின்னா, உன்னையவே அவசரப்பட்டு வாயை விட சொன்னது இந்த மாதிரி, இப்ப என்ன பண்ணலாம், ஐயோ பதுங்குற மாதிரி பதுங்கினா பாயணுமே, இப்ப எப்படிடா பாயிறதுன்னு வெயிட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இந்த முக்கால் மணி நேரம் டிலே நடக்குது. அஞ்சு மணிக்கு ஹோட்டலை விட்டு கிளம்புற வேண்டியவங்க இவங்க கிளம்பல, அஞ்சே காலாவது அஞ்சரை ஆவது அஞ்சே முக்காக்கு கடைசியா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. சரி எங்களுடைய pakistan cricket team கிரவுண்டுக்கு வருவாங்க. என்னய்யா இவ்வளவு பெருசா சீனை காட்டினா என்ன வருவாங்கன்ற திடீர்னு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா, அது நாங்க அங்க போய் சொல்றோம் அப்படின்னு இருக்காங்க. கிரவுண்டுக்கு இவங்க வந்தாச்சு. ஒரு ஆறரை மணிக்கு ரீச் ஆகுறாங்க. ஏழு மணிக்கு டாஸ். இந்த லோக்கல் டைமுக்கு சொல்றேன், நம்ம ஊர் டைமுக்கு இல்ல, அங்க அவங்க ஊர் டைமுக்கு. ஏழு மணிக்கு அந்த ஊர்ல டாஸ், ஆறரை மணிக்கு வந்து சேர்றாங்க. சரி ஒன் ஹவர் டிலேல மேட்ச் நடக்கும்னு அறிவிக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி ஏழு மணிக்கு டாஸ் ரெடி ஆயிட்டாங்க. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, ஆண்டி பைக்ராஃப்ட் அவர்களுடைய வலியுறுத்தலின்படி ஒரு மீட்டிங்கை கொண்டு வாங்க சார், அந்த பாகிஸ்தான் டீமோட நான் பேசிக்கிறேன். என்ன சார் இது பேசிக்கிறோம் அவர் சொன்னதாகவும் ஐசிசி அதுக்கப்புறமா ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாவும் சொல்லப்படுது. இப்போ பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு என்ன பண்ணிருக்குது அப்படின்னா, ஏழு மணி டாஸ் டைம் வரும்போது அப்போ வந்துட்டு ஒரு அறிவிப்பு விடுது அவங்களுடைய அபிஷியல் பக்கத்துல. இந்த மாதிரி வந்து ஒரு வீடியோவெல்லாம் போட்டு அந்த பைக்ராஃப்ட் அவர்களும் இவங்க எல்லாரும் சேர்ந்து பேசக்கூடிய ஒரு வீடியோ எடுத்து போட்டு மியூட்டட் ஆடியோ, ஆடியோ எதுவுமே இல்லாம வெறும் வீடியோ மட்டும் அவங்களாம் பேசுற மாதிரி, இவங்களுடைய கேப்டன், இவங்களுடைய கோச், இவங்க டீம் மேனேஜர், அப்ப அந்த ஆண்டி பைக்ராஃப்ட் மேட்ச் ரெஃபரி, அப்புறம் ஐசிசியோட இன்னொரு அஃபிஷியல், அஞ்சு பேர் ரெண்டு பேசக்கூடிய ஒரு வீடியோ எடுத்து போட்டு இந்த மாதிரி வந்து அந்த மாதிரி வந்து ஆண்டி பைக்ராஃப்ட் எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு, அதனால இப்ப நாங்க இந்த விஷயத்த சும்மா விடுறோம், நாங்க மேட்சை விளையாடுறோம், கமான் அப்படின்னு இருக்காங்க. ஏண்டா வெக்கம் கட்டவங்களா, ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த முடிவுபடி அப்படியே நின்று தொலைங்கடா. விளையாட முடியாதுன்னு சொன்னா நீ தைரியமான ஆளா இருந்தா நீ ஹோட்டல்லையே இருந்திருக்கணும், டோர்னமெண்ட்டை கேன்சல் பண்ணி இருந்திருக்கணும். என்ன பயம் காட்டுற மாதிரி காட்டிட்டு அப்புறம் கடைசி நாங்க வந்து ஆடுறோம்னா உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு இந்தியாவுடைய மீடியா பிசிசிஐ இந்த சோனி லிவ்ல லைவ்ல எல்லாம் போட்டு அடி அடி அடிக்கிறாங்க. முரளி கார்த்திலாம் போட்டு வச்சு செய்யறாப்ல. இவங்க வெக்கம் கட்டவங்க, இவங்க ஜோக் காட்டுறானுங்க, இவங்க ஒரு சைபருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளிக்கிறாப்ல. என்னன்னா இந்தியன் கமெண்டேட்டர்ஸ் ஆரம்பிச்சு பல பேர் வந்து கிரவுண்ட்ல நின்றுட்டாங்க. அவங்களுக்கு என்னன்னா இவங்க என்ன அவமானப்படுத்தி அனுப்பியாச்சு, இப்போ மேட்சுக்கு வருவாங்க எல்லாம் மாட்டாங்களா. இப்ப நிறைய இந்தியன் கமெண்டேட்டர்ஸ் தான் அன்னைக்கு அந்த மேட்ச் அங்க வந்து நின்றுக்கிறாங்க கிரவுண்ட்ல. அவங்களுக்குலாம் தாண்டி இவங்க என்ன சீனா போட்டுக்கிறானுங்க, நீ எல்லாம் ஆடல எவன்டா அதுதான் போடா அப்படின்றது ஒரு கடுப்பு. இப்ப இதுல என்ன ஆகுதுன்னா அவங்க ரைட் ஓகே நாளை பின்ன நம்மள ரொம்ப பெருசா வச்சு செஞ்சிருவாங்க ஐசிசின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டாச்சு, மேட்சும் விளையாடியாச்சு, முடிஞ்சு போச்சு. இப்ப இந்த எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிற மாதிரி இருக்கிற நிலைமையில இன்னுமே ஆண்டி பைக்ராஃப்டை என்னங்க நாங்க ஆடுற அதே மேட்சுக்கு நீங்க மீண்டும் வந்து ரெஃப்ரியா வச்சு எங்களை இப்படி அவமானப்படுத்துறீங்களேங்க அப்படின்னு கதறாத குறையா பாகிஸ்தான் இருக்கிற நிலைமையில போய்கிட்டு இருக்குது இந்த asia cup இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ மீண்டும் இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து விளையாடும் சூப்பர் ஃபோர்ல இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மீண்டும் ஒரு முறை நடக்கும். இவங்க எப்படி ஃபைனல்ஸ்லாம் ஆட மாட்டாங்க இவ்வளவு கேவலமா ஆடிக்கிட்டு இருந்தா. பட் சொல்றேன் அட்லீஸ்ட் ஃபைனல்ஸ்க்கு வந்தாங்கன்னா இன்னொரு தடவை விளையாடுற மாதிரி இருக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்களாமா, இந்த தடவை நாங்களே இப்படி திரும்பிக்கணும், டாஸ் போடும்போது எங்களை அவமானப்படுத்துற மாதிரி இருக்கலாம், நாங்களாவே உங்களை அவமானப்படுத்துற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சு எங்களை ஆறுதல் படுத்திக்கணும் அப்படி இப்படி திரும்பிப்பாங்களா என்னன்றது தெரியல. இப்ப இங்கதான் ஒரு டிபேட் வருது. என்ன அப்படின்னா ஐசிசி இல்ல இல்ல பிசிசிஐனும் அதை சொல்லலாம், ஐசிசியும் பிசிசிஐயும் ஒண்ணுதானே, ரெண்டும் ஒண்ணுதான். இப்ப கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஜேசா என்னைக்கு அங்க போனா பிளேயர் தலைவன் அப்பல இருந்தே எல்லாரும் வந்துட்டு எப்பா அது ரொம்ப சாதகமா இருக்குப்பா அப்படின்னு. இதுக்கு முன்னாடி காலங்கள்லாம் இந்த ஐசிசியில வந்துட்டு இந்தியன்ஸ் பெருசா வந்து அந்த தலைமை பொறுப்புல இருக்க மாட்டாங்க, முக்கிய இடங்கள்ல இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா தொடர்ந்து இந்தியாவுடைய முக்கியமான நபர்கள் கடந்த ஒரு பதினைந்து வருடங்கள்ல அங்க இருந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த நேரத்துல இப்ப என்ன ஒண்ணு பேசப்படுதுன்னா, நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, இதே இடத்துல பாகிஸ்தான் இந்தியா மேட்ச் இல்லாம இது வேற ஒரு நாடுகள் மேட்ச் விளையாடவோ, இல்ல இந்தியாவுக்கு பதிலா அந்த இடத்துல வேற ஒரு அணி இருந்து அந்த டீமும் அந்த டீம் பிளேயர்ஸும் கேப்டனும் அவங்க கை கொடுக்காம இந்த மாதிரி கண்டுக்காம போயிருந்தாங்கன்னா ஐசிசி என்ன பண்ணியிருந்திருக்கும்? இல்லை என்றால் இப்படியும் வச்சுக்கலாம், இந்திய பிளேயர்ஸே இதை பண்ணி ஐசிசியில ஜேஷா மாதிரி ஒரு நபரோ ஐசிசியில பிசிசிஐயுடைய பவர் அண்ட் இன்னைக்கு பிசிசிஐ வந்து இந்த மொத்த கிரிக்கெட்டு கொண்டு வரக்கூடிய அந்த லம்சம் அமௌண்ட் இருக்குல்ல, ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு நூறு ரூபா சம்பாதிக்கிறானுங்க ஐசிசி அப்படின்னா அதுல வந்து ஒரு எழுபத்தஞ்சுல இருந்து எண்பது ரூபா வந்து இந்திய கிரிக்கெட்னால மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்குதுங்கிற உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சது. இது வந்து நியூஸ்லயே ஆன்லைன்லயே நீங்க போய் பாத்தீங்கன்னாலும் தெரியும். அப்படி எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் வரைக்கும் இப்ப ரெவன்யூ கொடுக்கக்கூடிய நிலைமையில இன்னைக்கு இந்தியா இருப்பது போல இல்லாம எல்லா நாடுகள் போல வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒரு இருபது முப்பது பர்சன்ட் ரெவன்யூ கொடுக்குறாங்கப்பா பெரிய நாடுகள்லாம் அப்படின்ற மாதிரி நிலைமையில இன்னைக்கு இந்தியா இருந்திருந்தா, அன்னைக்கு ஐசிசியில வந்து ஜேஷா போன்ற யாராவது ஒருத்தவங்க இல்லாம வேற நாட்டுக்காரர் ஒருத்தர் தலைவரா இருந்திருந்தா, ஐசிசி பிசிசிஐ கண்ட்ரோல்ல பெருசா இல்லாம இருந்திருந்தா இந்தியாவுக்கு பனிஷ்மெண்ட் கண்டிப்பா கொடுத்துருப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது. ஸோ இந்த இரண்டு கேள்விகள் தான். பிசிசிஐ இவ்வளவு பவர் இல்லாம இருந்திருந்தா இந்நேரம் பிசிசிஐ வச்சு செஞ்சிருப்பானுங்க. இன்னொன்னு வந்துட்டு நம்ம இந்தியா இல்லாம இதே இடத்துல வேற ஒரு நாடு இன்னைக்கு இந்த விஷயத்த செஞ்சிருந்தா இதே மாதிரிதான் அவங்களை ட்ரீட் பண்ணியிருந்திருப்பாங்களா ஐசிசிங்கிற கேள்வியும் எழுப்பப்படுது சில பேர்னால. இது ரொம்ப நியாயமான கேள்வி. அதாவது இது வந்து சரியா தவறா Suryakumar Yadav and Indian team பண்ணுதுங்கிற கேள்வியே இங்க இல்ல. சரிப்பா, உன்னுடைய நாட்டுக்கும் உன்னோட நாட்டுக்கும் பிரச்சனை இருக்குது, நீ பண்ணிட்ட. ஐசிசி நான் சொல்றேன், உங்க நாட்டுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை, நீ எங்கேயோ இத்தனை நாடுகள் வாழக்கூடிய ஒரு ஐசிசி கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஒரு பாடியில நீ ஒரு ரெண்டு டீம், நீ ஒரு ரெண்டு பார்ட்டிசிபேட்டிங் நேஷன், உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுங்கிற ஐசிசி டோர்னமெண்ட் நடத்துற எங்களை போன்ற ஒரு ஐசிசி கிட்ட நாங்க வந்து எங்களுக்கான ஒரு பல கோடி மக்கள் இருக்கிறாங்க. ஒரு மேட்ச் நாங்க நடத்துற ஒரு மேட்ச் நீங்க ரெண்டு நாடு உங்களுக்கு வெளியே இருக்கிற பிரச்சனையை மனசுல வச்சுட்டு நீங்க கை கொடுக்காம போனா இந்த மேட்சை பார்க்கக்கூடிய வெளிநாடு மக்கள்லாம் எங்க ஐசிசியோடைய ரசிகர்கள், எங்க இவங்க அவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க, இந்த கிரிக்கெட் கேமுக்கு மரியாதை போகுது இல்லையா அப்படின்னு சொல்லி நேரம் இந்தியாவை வச்சு செஞ்சிருப்பாங்க, இல்ல வேற நாடா இருந்தா செஞ்சிருப்பானுங்கிறதும் நிறைய பேர்னால பேசப்படுது. இதை நம்ம ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இன்னைக்கு இந்தியா ஒரு சூப்பர் பவரா கிரிக்கெட்ல இருக்கிற காரணத்தினால ஒண்ணும் அசைக்க முடியல. பாகிஸ்தான் கதறானுங்க. சோ பாகிஸ்தானுடைய அழுகல் ஒரு பக்கமும், அவங்களுடைய அழுகையை பார்த்துக்கிட்டு அங்க வந்து பவர்ல உட்காந்துட்டு இருக்கிற பிசிசிஐ இன்னொரு பக்கமும் இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல பிசிசிஐ அசிங்கமா இவங்களை பார்த்து நக்கடிச்சு சிரிச்சு போய்கிட்டே இருக்குது. பாகிஸ்தான் அழுது புலம்புது, என்ன பண்ணுதுன்னு தெரியாம. சோ இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் டென்ஷன் ஒரு சைடு, ஸ்போர்ட்ஸ் தனின்னு பிரிச்சு பார்க்க சொல்லி பாகிஸ்தான் சொல்லுது. எப்பா போ, ஸ்போர்ட்ஸும் பாலிடிக்ஸும் ஒண்ணு, தனியானா பிரிச்சு பார்க்க முடியாது. அப்படி பிரிச்சு பார்க்கணும்னு நினைச்சா நீ ஏன் வந்து அந்த வருஷம் விளையாடாம போற, நீ ஏன் இந்த வருஷம் விளையாட போறான்னு ஒவ்வொரு நாடையும் ஒவ்வொரு இடத்துல கேட்கலாம். ஸ்ரீலங்கா கூட தான் ஒரு தடவை வந்துட்டு ஏசியா கப்பை வந்துட்டு புறக்கணிச்சு வெளியே போச்சு. இந்தியா கூட தான் ஒரு கொஞ்ச நாட்கள் வந்து ஒரு எடிஷன் வந்துட்டு விளையாட மாட்டோம்னு வெளியே போச்சு. அதுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க நீங்க? அதெல்லாம் அப்படித்தான். அந்த பொலிட்டிக்கல் டென்ஷன் இருக்கும்போது ரெண்டு பேரும் என்னடா ஆட்டம் கண்டியா கிடக்குதுன்னு மக்கள் கேட்பாங்க. அவங்க கிட்ட மூஞ்சிட்டு நான் எங்கடா வைக்கிறது வெண்ண அப்படின்னு பாகிஸ்தானை பார்த்து இன்னைக்கு இந்திய கூட்டம் கேட்குது. இந்த விஷயத்துல உங்களுடைய கருத்து என்ன? இந்தியாவை சேர்ந்த சுனில் கவாஸ்கர்ல இருந்து முரளி கார்த்திக்ல இருந்து எல்லாருமே வந்து சேர்ந்து இந்திய வீரர்கள் சொன்னது சரின்றாங்க. ஆனா அதை தாண்டி நம்ம வந்து சரியா தவறான்ற கேள்விகளே போல அதோடைய தாக்கமாக ஐசிசி இன்னைக்கு வந்து பிசிசிஐ ஒரு பவர் ஹோல்ட் பண்றனால இன்னைக்கு இந்தியா மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாம இருக்குதா? வேற நாடா இருந்தா எடுத்திருப்பாங்களா? இந்த கேள்விக்கு மட்டும் பதில சொல்லுங்க. சரியா தவறான்றதுக்குள்ள போல கமெண்ட் செக்ஷன்ல வந்து அடிச்சுக்காதீங்க. நான் நாளை இன்னொரு வீடியோ நான் உங்களை வந்து பாக்குறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் பாலா. Okay bye.